தவறானது வந்தாரை வரவேற்கும் தமிழகம் முதல்ல நீங்க ஒப்புக்கொண்டாலும் கொண்டாலும் ஒப்புக்கொள்ளலாம் அவர் நம்மளோட பிரதம அமைச்சர் அவர் எல்லா நல்ல திட்டங்களையும் கொடுத்திருக்கிறார் எல்லா விமான நிலையங்களும் விரிவாக்கப்பட்டிருக்கிறது கருப்பு கொடி காண்பிக்க கருப்பு கொடி நிச்சயமா காமிக்கணும் அது ஸ்டாலினுக்கு தான் காமிக்கணும் ஏன்னா இன்னைக்கு நாட்டில் பெண்கள் பாதுகாப்பா இல்ல இதே கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு பெண் எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும்னு தெரியும் ஆனால் உண்மையிலேயே கருப்பு கொடி காமிக்கணும்னா இன்னைக்கு மோசமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினுக்கு தான் காமிக்கணும் என்பது எனது கருத்து வந்து இல்லை அது புறக்கணிக்கலாம் படலை திருப்பி அதுக்கு விவரம் கேட்டிருக்காங்க அதனால எந்த தேவை என்பதை எல்லாரும் தான் நாங்கள் முடிவு பண்ணணும் இல்லை அதுதான் ஒரு துறை அதை சொல்லியிருக்கு அது நான் கேட்குறேன் அப்படி பார்த்தா வந்தே பாரத் ட்ரெயில் இன்னைக்கு ஒன்று சிவகங்கை நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு ஒன்று விடப்பட்டிருக்கு அப்போ வந்தே பாரத்தில் ஏற வைக்கிற அரசாங்கம் மெட்ரோ ரயிலில் ஏற வைக்க மாட்டாங்களா பாரபட்சமாக நீங்கள் இப்போ குற்றம் சாட்டுகிறீர்கள் என்பதை நான் வலிமையாக சொல்கிறேன் இன்னைக்கு ரயில்வேல இந்தியாவிலே அதிகம் வந்தே பாரத் தமிழ்நாட்டுக்கு தான் அப்போ அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தே பாரத் கொடுக்குற சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோ கொடுக்க மாட்டாங்களா ஆக நீங்கள் பொய் பிரச்சாரம் செய்கிறீர்கள் அதில் வந்து திட்டங்களுக்கு அனுமதி அதில் உள்ள வசதிகளை பொறுத்து நிச்சயமாக கொடுப்பார்கள் இல்ல இது மிக தவறு ஏன்னா பனிரெண்டு மாநிலங்கள்ல பதினோரு மாநிலங்கள் ஏறக்குறை முடிவடைஞ்சிச்சு நீங்க இங்க எதிர்க்கிறீங்கன்னா மாநில அரசு மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இதற்கு ஸ்டாலின் தான் பொறுப்பு அதனால அது ஒரு ஜனநாயக கடமை அவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் இல்ல அவங்களுக்கு இன்னைக்கு இல்ல இல்ல அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் கமிஷனோட கோரிக்கை அந்த போராட்டம் நடைபெறுவதை அரசாங்கம் தடுக்க வேண்டும் அரசாங்கமே ஊக்கப்படுத்துது அதான் பிரச்சனை